யாழில் நடுவீதியில் மதுபோதையில் பொதுமகனை தாக்கிய போலீஸ் அதிகாரி. மட்டக்களப்பில் பாலத்தில் மோட்டார் சைக்கிளுடன் தவறி வீழ்ந்த குடும்பஸ்தர் உயிரிழப்பு. யாழ் இளைஞரிடம் வெளிநாடு அனுப்புவதாக கூறி மோசடியில் ஈடுபட்ட பெண் கைது. கனடாவில் இருந்து வந்தவர் கிளிநொச்சியில் மாயம், நடந்தது என்ன? யாழில் இடம்பெற்ற விபத்தில் அரச உத்தியோகத்தர் உயிரிழப்பு. வங்கி ஊழியரான 21 வயது யுவதி திடீர் மரணம், துயரத்தில் குடும்பத்தில். தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். யாழ்ப்பாண பகுதியில் மதுபோதையில் கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரியொருவர் பொதுமகனை தாக்கிய நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் நேற்று முன்தினம் குறிகட்டுவான் பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரியவிருப்பதாவது, குறித்த பகுதியில் மதுபோதையில் கடமையில் ஈடுபட்டிருந்த குறித்த போலீஸ் அதிகாரி வீதியால் சென்ற நபரை இடைமறித்து அவருடன் முரண்பட்டு தாக்குதலை முன்னெடுத்துள்ளார். இதனையடுத்து தாக்குதலுக்குள்ளான பொதுமகன் ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இதன் அடிப்படையில் தாக்குதல் நடாத்திய ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் கடமை புரியும் குறித்த போலீஸ் அதிகாரி ஊர்காவல்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மிகுந்தலை பகுதியைச் சேர்ந்த போலீஸ் அதிகாரியே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பில் உள்ள பாலம் ஒன்றில் மோட்டார் சைக்கிளுடன் தவறி விழுந்து குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. களுவாஞ்சிக்குடி ஆத்துக்கட்டு பாலத்தின் ஊடாக மோட்டார் சைக்கிளில் பயணித்த 3 பேர் பாலத்தில் மோட்டார் சைக்கிளை நிறுத்த முற்பட்ட நிலையில் அதனை செலுத்தியவரே மோட்டார் சைக்கிளுடன் பாலத்திலிருந்து கீழே தவறி விழுந்து நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் நேற்றைய தினம் பகல் 11 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் பழுகாமம் பட்டாபுரத்தைச் சேர்ந்த 39 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையான ஈஸ்வரன் தியாகராஜா என்பவரே உயிரிழந்துள்ளார். பொதுமக்களின் உதவியுடன் நீரில் மூழ்கி உயிரிழந்தவரையும் மோட்டார் சைக்கிளையும் மீட்ட போலீசார் உயிரிழந்தவுடன் பயணித்த 2 நண்பர்களையும் கைது செய்துள்ளனர். இது தொடர்பாக களுவாஞ்சிக்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வெளிநாட்டிற்கு அனுப்பி வைப்பதாக கூறி இளைஞரிடம் சுமார் 15 லட்சம் ரூபாய் மோசடியில் ஈடுபட்ட பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டிற்கு அனுப்பி வைப்பதாக கூறி கொழும்பில் தற்போது வசித்து வரும் பெண்ணொருவர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞரிடம் சுமார் 15 லட்சம் ரூபாய் வரையில் பெற்று மோசடி செய்துள்ளார். அது தொடர்பில் பாதிக்கப்பட்ட இளைஞனால் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த வேளை மோசடியில் ஈடுபட்ட பெண் யாழ்ப்பாணம் வருகை தந்துள்ளதாக கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் பெண் தங்கியிருந்த இடத்திற்கு விரைந்து அப்பெண்ணை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண்ணிடம் விசாரணைகளை முன்னெடுத்துள்ள போலீசார் விசாரணைகளின் பின் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
சுற்றுலா விசாவில் கனடா சென்றுவிட்டு வீடு திரும்பியவர் சில வாரங்களின் பின்னர் கடந்த 8ஆம் மாதம் 23ஆம் திகதி கடத்தப்பட்டு விட்டதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவத்தில் திருநகர் தெற்கு கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த 38 வயதுடைய பேரம்பலம் சுரேஷ்குமார் என்பவரே இவ்வாறு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் திருமணம் செய்த நிலையில் மனைவியை பிரிந்து தனியாக வசித்து வருவதாகவும் அவர் காணாமல் போன தினத்திற்கு முதல் நாள் அவரது நண்பர் அவரை தனது வாகனத்தில் ஏற்றி சென்று அவரது வீட்டில் விட்டதாக தெரிவிக்கின்றனர். அதே சமயம் அவரது வீட்டில் சிசிடிவி கேமராவின் தேக்கவியல் சாதனமும் காணாமல் போயுள்ளதுடன் அவரது தலைக்கவசம் உடைந்திருந்தது. வீட்டின் கதவு உடைக்கப்பட்டிருந்தது. அவரது வீட்டிலிருந்து வேறு எந்த பொருட்களும் காணாமல் போனதாக தெரியவில்லை என அவரது நண்பர் குறிப்பிடுகின்றார். இந்த நிலையில் இது குறித்து அவரது நண்பர் நேற்று முன்தினம் அன்று கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றையும் பதிவு செய்துள்ளார். இந்த நிலையில் கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் அரசடியில் நேற்றிரவு நடைபெற்ற விபத்தில் சமுர்த்தி உத்தியோகத்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் யாழ் லயன்ஸ் கழகத்தில் உள்ளவரும் சமுர்த்தி உத்தியோகத்தருமான ஐங்கரன் என்பவர் உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகின்றது. அலுவலக ஊழியர்களுடன் இரவு விருந்துக்கு சென்று வந்த 21 வயதான யுவதி ஒருவர் திடீரென உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நிட்டம்புவ பிரதேசத்தில் உள்ள தனியார் வங்கியொன்றில் பணிபுரிந்து வந்த 21 வயதுடைய ராஜபக்ச ஆராய்ச்சிலாகே செனாலி ராஜபக்ச என்பவரே உயிரிழந்துள்ளார். குறித்த யுவதி நேற்று காலை வீட்டில் ஏற்பட்ட அவசர சுகயீனம் காரணமாக வரக்காப்பொல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் யுவதி ஏற்கனவே இறந்துவிட்டமை பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. யுவதியின் மரணம் தொடர்பில் தாயார் 54 வயதான ரோகிணி ஜெயமெனிகே தெரிவிக்கையில், எனது சொந்த ஊர் கேகாலை, எங்களுக்கு 2 மகள்கள். உயிரிழந்த யுவதி அவர்களின் மூத்த புதல்வி என்றும் அவர் நிட்டம்புவ தனியார் வங்கியொன்றில் வேலைக்கு சென்று கொண்டிருந்தார் என்றும் குறிப்பிட்டார். மகளுக்கு எந்த நோயும் இல்லை. பிறந்த பிறகு முதன்முறையாக அவர் இன்றுதான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் காலை 6:30 மணியளவில் வங்கி ஊழியர்களுடன் மகள் பார்ட்டிக்கு சென்றிருந்தார். இரவு 8:30 மணியளவில் வீட்டிற்கு வந்த மகள் தூங்க சென்று விட்டார். இந்த நிலையில் அதிகாலை 3 மணியளவில் குளியலறைக்கு சென்ற மகள் என்னிடம் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது என கூறியதை அடுத்து கணவரும் நானும் மகளை காரில் வரக்காப்பொல வைத்தியசாலைக்கு அழைத்து வந்தோம். வரக்காப்பொல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அவர் வெளிநோயாளர் பிரிவில் இருந்த வைத்தியர் உட்பட மகளை காப்பாற்ற மிகவும் கடினமாக உழைத்தார்கள். ஆனால் அது பலனளிக்கவில்லை. மகள் இறந்து விட்டார் என கண்ணீருடன் கூறியுள்ளார். உயிரிழந்த யுவதியின் பிரேத பரிசோதனையை நேற்று வரக்காப்பொல மரண விசாரணை அதிகாரி விமலஸ்ரீ ராஜபக்ச முன்னிலையில் கேகாலை பொது வைத்தியசாலையின் சட்ட வைத்திய பிரிவில் இடம்பெற்றது. பிரேத பரிசோதனையை கேகாலை பொது வைத்தியசாலையின் உதவி வைத்திய அதிகாரி வைத்தியர் பண்டாரகே சஞ்சய் மேற்கொண்டார். உடல் உறுப்புகள் மேலதிக பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மருத்துவ அறிக்கைகள் கிடைக்கும் வரை மரணத்திற்கான காரணம் வெளிப்படையானது என வரக்காப்பொல மரண விசாரணை அதிகாரி விமலஸ்ரீ ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.